இந்த மூணு ஆதாரம் பார்த்தீங்கன்னா முருகன் உண்மையாலுமே இருக்காருன்னு நீங்கள் நம்புவீங்க. உங்களுக்கு முருகனை பிடிக்கும்னா ஓ முருகன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல திருச்செந்தூர் கோவிலில் கும்பாபிஷேகம் நடந்துட்டு இருக்கும்போது அன்னைக்கு இரவு முருகனோட முகம் நிலாவில் தெரிஞ்சிருக்கு. அதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா அந்த முகம் திருச்செந்தூர் முருகனோட முகம் எப்படி இருக்குமோ செதஞ்சு போய் அந்த முகம் கண்ணில் இருக்காது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு முகம் தான் அந்த நிலாவில் தெரிஞ்சிருக்கு. இதை ஒருத்தர் வீடியோ எடுத்து யூடியூப்லேயும் அப்லோட் பண்ணியிருக்காரு. இதை பார்க்கறதுக்கே உண்மையாலுமே ஒரு முருகன் முகம் மாதிரி தான் தெரிஞ்சிருக்கு. ரெண்டாவது ஆதாரம், அதே கும்பாபிஷேக நாள் அன்னைக்கு முருகனுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பூஜை பண்ணும்போது அந்த கோயிலுக்குள்ள ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இருக்காங்க, கோயிலுக்கு வெளியே லட்சக்கணக்கான பக்தர்கள் இருக்காங்க. ஆனால் அவங்களை எல்லாத்தையும் பார்த்து பயப்படாம ஒரு மயில் அங்கே முருகன் சிலைக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு கத்திட்டு இருந்துக்கு. இதை பார்க்கவே ரொம்பவே வினோதமாக இருந்திருக்கு. கரெக்டாக கும்பாபிஷேக நாள் அன்னைக்கே முருகனுக்கு பூஜை பண்ணும்பொழுது ஒரு மயில் முருகன் முன்னாடி வர்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். மூணாவது ஆதாரம், முருகனோட கொடியில் ஒரு சேவல் இருக்கும். அந்த சேவல் இது வரைக்கும் யாருமே பார்த்தது கிடையாது. ஆனால் அந்த சேவல் முருகன் சிலைக்கு பக்கத்தில் வந்தது. ஆமாம், முருகன் கருவறைக்கு அந்த சேவல் வந்திருக்கு. இந்த வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. இது அந்த பத்துமலை முருகன் கோயில் நடந்ததா பலர் சொல்கிறாங்க. இந்த சேவலை கொஞ்சம் நல்லா ஒத்து பாருங்க. முருகனோட கொடியில் இருக்கிற அதே சேவல் மாதிரியே நிறமும் உயரமும் ஹைட்டுன்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரே மாதிரியே அந்த சேவல் அதே மாதிரியே இருந்திருக்கு.